Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்களுடைய ஆதரவை நாடி நிற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு வள்ளலார் அவர்களுடைய சத்திய வாக்கு எப்படி படித்தது என்பதை பற்றித்தான். வள்ளலார் இறைவன் ஜோதி வடிவமானவர். அவர் பரமாத்மா சிவன். நம்முடைய ஆத்மாவிற்கு தந்தை அவர். அதாவது உயிர் என்று சொல்லலாம், ஜீவன் என்று சொல்லலாம், ஆத்மா என்று சொல்லலாம். நம்முடைய ஆத்மாவிற்கு தந்தை பரமாத்மா சிவன். அவர் ஜோதி வடிவமானவர். நாம் ஆத்மா என்பதை உணர்ந்து நம்முடைய ஆத்மாவின் தந்தை பரமாத்மா சிவனை நினைக்கும் போது நம்முடைய ஆத்மாவில் பதிந்திருந்த கடந்த கால தீய வினைகள், பாவகர்மங்கள் எல்லாம் அந்த சிவ ஜோதியில், அந்த யோக அக்னியில் எரிந்து சாம்பலாகிவிடும். அப்படி நினைத்து கொண்டிருக்கும் போது நாம் எந்த விதமான தீய வினைகளையும் பாவகர்மங்களையும் செய்யாத ஒரு தூய்மையான வாழ்க்கையை வாழ்வோம் என்ற சத்தியத்தை உரைத்தார். அன்றைய காலகட்டத்தில் அந்த ஒரு சத்தியம் முழுமையாக மக்களால் உணரப்படவில்லை, முழுமையாக ஏற்கப்படவும் இல்லை. அப்போது ஒரு காலகட்டத்தில் வள்ளலார் சொன்னார், கடையை விரித்தேன், கொள்வார் இல்லை, அதனால் கடையை மூடினேன் என்று சொல்லிவிட்டார். அப்படி சொன்ன வள்ளலார் ஒரு சத்திய வாக்கை கொடுத்தார். இதே சத்சங்கம், அதாவது அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி என்ற இந்த சத்திய சங்கம் ஒரு காலத்தில் வட இந்தியாவிலிருந்து வருகின்ற மாதர்களால் மிகவும் பிரபலியமாக விளங்கும் என்று சொன்னார். அவருடைய சத்திய வாக்கு எப்படி படித்தது தெரியுமா? வட இந்தியாவிலிருந்து வருகின்ற மாதர்கள் பிரஜா பிதா பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் என்ற ஒரு நிறுவனத்தை நிறுவனம் செய்து இன்றைக்கு கிட்டத்தட்ட 240 நாடுகளில் 8500 கிளைகளை தோற்றுவித்து அந்த சத்திய உண்மையை பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. அதாவது அவர்களும் இறைவன் ஜோதி வடிவமானவர், புள்ளி சுரூபமானவர். அவருக்கு ஆனந்த கடல், அன்பு கடல், சாந்தி கடல் இந்த போல் கிட்டத்தட்ட 32 தெய்வீக தகுதிகள் உள்ளன. அஷ்ட சக்திகள், அஷ்ட குணங்கள் அனைவரும் பெற வேண்டும் என்றால் நாம் ஆத்மா என்பதை உணர்ந்து அந்த பரமாத்மா சிவனை, நம்முடைய ஆத்மாவை தந்தை பரமாத்மா சிவனை நினைக்கும் போது அந்த இறைவனிடம் உள்ள 32 தகுதிகளும் அஷ்ட சக்திகளும் அஷ்ட குணங்களும் நம்முடைய ஆத்மாவில் பூர்ணமாக நிரம்பும் என்பதை பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. பாருங்கள், அவர் சொன்ன சத்திய வாக்கு எப்படி படித்துக் கொண்டிருக்கிறது என்று. அதுதான் வள்ளலார், ஒரு மிகப்பெரிய மகான். நம்முடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு மகான். அவருடைய காலத்தில் வாழ்வதற்கு நாம் மிகவும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதனுடைய குறை நிறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன். குறைகளை உடனே திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் இதேபோல் ஒரு அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.